வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான பிரதான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்பதாக முக்கிய செய்திகளினுடைய சுருக்கத்தை பார்க்கலாம். இன்று முக்கியமானதாக ஒன்டாரியோ மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. என்விரான்மெண்ட் கனடாவினுடைய ஒரு எச்சரிக்கை, அதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இதைவிட கனடாவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல இருக்கின்ற பயணிகளுக்கான ஒரு முக்கிய அறிவித்தல் ஒன்று வந்திருக்கின்றது. இதைவிட கனடாவிலே அதிக ஊதியத்தை கொடுக்கக்கூடிய சில தொழில்கள் தொடர்பாகவும் அந்த தொழில்களை நீங்கள் எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்பது தொடர்பாகவும் ஒரு விளக்க தொகுப்பும் இந்த வீடியோவில் இருக்கின்றது நேயர்களே. இதை விட முக்கியமான பல கனேடிய செய்திகளினுடைய தொகுப்பாக இந்த செய்தி தொகுப்பு இருக்கின்றது. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ச்சியாக வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். கனடாவின் ஆளும் லிபரல் கட்சியானது பெரும்பான்மை அரசை அமைப்பதற்கு மிக அருகில் வந்திருக்கின்ற நிலையிலே பிரதமர் மார்க் கார்னி தனது தலைமைத்துவத்தினுடைய ஒரு முக்கிய சோதனையை எதிர்கொள்கிறார். அதே நேரத்தில் பிரதான எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சி கட்சி தாவல் மற்றும் ராஜினாமா அச்சுறுத்தல்களால் பிளவுபட்டுள்ளது. கனடிய பிரதமர் மார்க் கார்னியின் சிறுபான்மை அரசாங்கத்திற்கு நாடாளுமன்றத்தில், அதாவது ஹவுஸ் ஆஃப் காமன்ஸிலே பெரும்பான்மை பலத்தை பெறுவதற்கு இன்னும் 2 இடங்கள் மட்டுமே தேவை. இந்த வாரம் கன்சர்வேட்டிவ் கட்சியைச் சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆளும் லிபரல் கட்சியில் இணைந்தது கார்னியினுடைய கரங்களை வலுப்படுத்தி இருக்கின்றது. மற்றொரு கன்சர்வேட்டிவ் எம்பி அரசியலை விட்டு விலகுவதாக அறிவித்திருக்கின்றார். நவம்பர் மாத மத்தியிலே நடைபெற இருக்கின்ற கார்னியினுடைய முதல் மத்திய பட்ஜெட்டானது வாக்கெடுப்புக்கு வர இருக்கின்றது. இந்த அரசியல் குழப்பங்களின் பின்னணியிலே இந்த பட்ஜெட் வாக்கெடுப்பு தான் இருக்கின்றது. இந்த பட்ஜெட் வாக்கெடுப்பிலே கார்னியினுடைய சிறுபான்மை அரசு வெற்றி பெற வேண்டும். தவறினால் கனடா ஒரு கிறிஸ்துமஸ் தேர்தலை சந்திக்க நேரிடும். இந்த வாக்கெடுப்பு கார்னி அரசினுடைய முதல் ஆண்டினுடைய தலைவிதியை தீர்மானிக்கும். அதே சமயம் பியர் பொலிவ்ரேயை பொறுத்தவரையிலே கட்சியை கலையாமல் உடையாமல் பாதுகாப்பாக வைத்திருக்க முடியுமா என்கின்ற அவருடைய பலத்தை சோதிப்பதற்கான ஒரு சோதனையாக இது மாறியிருக்கின்றது. எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சிக்குள் ஆழமான பிளவுகள் வெளிப்பட்டிருக்கின்றது. கடந்த செவ்வாயன்று கன்சர்வேட்டிவ் கட்சி எம்பியான கிறிஸ்டி என்ட்ரிமோண்ட் லிபரல் கட்சியில் சேரப்போவதாக தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. செவ்வாய் இரவு அவர் அதிகாரப்பூர்வமாக கட்சி தாவியிருந்தார். இது கன்சர்வேட்டிவ் கட்சிக்குள் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. மேலும் கட்சியை விட்டு வெளியேறுவது குறித்து சிந்திக்கும் மற்றவர்களுக்கும் இது ஒரு முன்னுதாரணமான முடிவாக மாறியிருந்தது. இந்த நடவடிக்கையை தொடர்ந்து அவருக்கு மரண மிரட்டல்கள் கூட வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான விசாரணைகளை தற்போது நோவாஸ்கோசியா RCMP தீவிரப்படுத்தி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கன்சர்வேட்டிவ் ஹவுஸ் லீடரான ஆண்ட்ரூ ஷீர் தெரிவிக்கையிலே கார்னியினுடைய இந்த நடவடிக்கை ஜனநாயக விரோதமானது என்றும் திரைமறைவு ஒப்பந்தங்கள் மற்றும் அழுத்த தந்திரங்களின் மூலம் பெரும்பான்மையை பெற முயற்சிப்பதாகவும் கண்டனம் தெரிவித்திருந்தார். இதேவேளை வருகின்ற நவம்பர் 17ஆம் தேதியன்று கார்னியினுடைய பெடரல் பட்ஜெட் மீது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிப்பார்கள். லிபரல் அரசிடமிருந்து இந்த பட்ஜெட்டை வெற்றி பெற வைப்பதற்கு தேவையான பெரும்பான்மை பலம் தற்போது இல்லை. கார்னியினால் மேலும் 2 எதிர்க்கட்சி எம்பிக்களினுடைய ஆதரவை பெற முடியாவிட்டால் பில்லியன் கணக்கான டாலர்ஸ் அரசாங்க செலவினங்கள் தடுக்கப்பட்டு நாடு ஒரு திடீர் தேர்தலை சந்திக்க வேண்டி நேரிடும் என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது.
அல்பர்டாவில் பல வாரங்களாக தொடர்ந்த ஆசிரியர் வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர பிரதமர் டேனியல் சிமித் தலைமையிலான அரசாங்கம் நாட்வித்ஸ்டாண்டிங் கிளவுட்ஸை பயன்படுத்தியுள்ளது. அக்டோபர் 28 அன்று பில் 2, அதாவது பேக் டு ஸ்கூல் ஆக்ட் என்ற இந்த சிறப்பு உட்பிரிவை பயன்படுத்தி நிறைவேற்றப்பட்டது. தனது முடிவை நியாயப்படுத்திய பிரதமர் சிமித் 1980களில் இந்த உட்பிரிவை முன்மொழிந்த முன்னாள் பிரதமர் பீட்டர் லாஹிட் அவர்களும் இதே சூழ்நிலையில் இதையே செய்திருப்பார் என்றார். மாணவர்களின் உரிமைகளின் சமநிலையையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்கவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். ஆனால் அரசின் இந்த முடிவை எதிர்த்து அல்பர்டா டீச்சர்ஸ் அசோசியேஷன் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது. பில் 2வை உடனடியாக இடைநிறுத்த இடைக்கால தடை கோரியுள்ள அவர்கள் இந்த சட்டம் சார்ட்டரால் பாதுகாக்கப்பட்ட கூடும் சுதந்திரம் மற்றும் கருத்து சுதந்திரத்தை மீறுவதாக வாதிடுகின்றனர். சட்ட நிபுணர்களும் இதற்கு கவலை தெரிவித்துள்ளனர். பேராசிரியர் ஹத்லின் மஹோனி நீதிமன்றங்களை உரிமைகளின் பாதுகாவலன் லாஹிட் இந்த உட்பிரிவை இப்படி பயன்படுத்தியிருக்க மாட்டார் என்று தெரிவித்தார். பேராசிரியர் ஜேசன் ஃபோஸ்டர் இது கூட்டு பேரம் பேசுதலை பலவீனப்படுத்துகிறது, மேலும் அரசாங்கம் இதை மீண்டும் பயன்படுத்த அதிக வாய்ப்புள்ளது என்றும் எச்சரித்துள்ளார். இந்த வழக்கின் விசாரணை நவம்பர் 20ஆம் தேதி எட்மண்டன் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது.
கனடா தற்போது வரலாறு காணாத திறன்மிகு தொழிலாளர் பற்றாக்குறையை சந்தித்து வருகிறது. பல ஆண்டுகளாக மக்களினுடைய கவனம் பல்கலைக்கழக கல்விகள் மற்றும் ஒயிட் காலர் ஜாப் மீது மட்டும் இருந்த நிலையில்தான் நாட்டினுடைய உட்கட்டமைப்பை இயக்குகின்ற தொழில்நுட்ப வர்த்தகங்கள் சரியாக கவனிக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. தற்போது ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பேபி பூமர்ஸ் ஓய்வு பெறுவதாலும், அதாவது இந்த பேபி பூமர்ஸ் எனப்படுபவர்கள் யார் என்றால் வேர்ல்ட் வார் 2, அதாவது இரண்டாம் உலக போர் முடிந்ததன் பிற்பாடு 20ஆம் நூற்றாண்டிலே மிகப்பெரிய அளவிலே குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்தது. அந்த போர் காரணமாக, பஞ்சம் காரணமாக பெற்றோர் குழந்தைகளை பெற்றுக்கொள்வதை குறைத்திருந்த ஒரு நிலையிலே இந்த 1946 தொடக்கம் 1964 வரை இந்த பேபி பூமர்ஸ் எனப்படுகின்ற காலகட்டமாக சொல்லப்படுகிறது. அந்த நேரத்திலே பிறந்த ஏராளமான குழந்தைகள் தற்போது பெரியவர்களாகி அவர்கள் தற்போது ஓய்வு பெறும் வயதை எட்டியிருக்கிறார்கள். ஸோ அவர்கள் தொழிலிலிருந்து ஓய்வு பெறுவதன் காரணமாக மிகப்பெரிய அளவிலே அங்கே இந்த ஸ்கில் லேபர்ஸுக்கான பற்றாக்குறை ஏற்பட்டு வருகிறது. இதே விடயம் இன்னும் ஒரு சில காலங்களிலே, அதாவது ஒரு 60-70 ஆண்டுகளிலே இந்த கொரோனா கிட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற கொரோனா தனிமைப்படுத்தல் காலகட்டத்திலே அதிகமாக பிறந்த குழந்தைகளின் காரணமாக இதே போன்ற ஒரு நிலை ஏற்படலாம். ஸோ அதை பற்றி இப்ப பேச தேவையில்லை. ஆனால் இதனுடைய ஒரு எதிர்வினை என்ன அப்படி என்று சொன்னால், மிகப்பெரிய அளவிலே அவர்களுடைய வேலைகளை செய்யக்கூடிய ஸ்கில் லேபர்ஸுக்கான ஊதியம் வந்து அதிகரித்திருக்கின்றது. எலக்ட்ரீஷியன்ஸ் முதல் வெல்டர்ஸ் வரை நாடு முழுவதும் ஊதியம் மணிக்கு $35க்கும் அதிகமாக உயர்ந்திருக்கின்றது. முக்கியமாக இந்த தொழில்களில் பெரும்பாலானவற்றிற்கு 4 ஆண்டு பட்டப்படிப்பு தேவையில்லை. மாறாக ஊதியத்துடனுடைய தொழிற்பயிற்சிகள், அதாவது பெய்ட் அப்ரெண்டிஸ்ஷிப் போதுமானதாக இருக்கும். இதன் காரணமாக கற்கும் போதே சம்பாதிக்க முடியும். 2025ஆம் ஆண்டில் கனடாவின் அதிக தேவையுள்ள 10 திறன்மிகு தொழில்கள் மற்றும் அவற்றினுடைய சராசரி மணி நேர சம்பளத்தை பொறுத்தமாக இருந்தால் இண்டஸ்ட்ரியல் எலக்ட்ரீஷியன், அதாவது தொழில்துறை எலக்ட்ரீஷியனுக்கு வந்து மணிக்கு 42 தொடக்கம் $48 வரை வழங்கப்படுகிறது அல்பர்டா, ஒன்டாரியோ, சஸ்காட்செவன் ஆகிய மாகாணங்களிலே. அதே போல பிளம்பர் மற்றும் பைப் ஃபிட்டரை பொறுத்தவரையிலே 38 தொடக்கம் $46 வழங்கப்படுகிறது ஒன்டாரியோ, பிரிட்டிஷ் கொலம்பியா மற்றும் அல்பர்டாவிலே. அதே போல இண்டஸ்ட்ரியல் மெக்கானிக், மில் ரைட் என்று சொல்வார்கள். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 45 தொடக்கம் $48 ஒரு மணி நேரத்திற்கு வழங்கப்படும் அல்பர்டா, ஒன்டாரியோ, மனிடோபாவிலே. அதே போல HVAC technician, அதாவது ரிஃப்ரிஜரேஷன் டெக்னீஷியன் என்று சொல்வார்கள். இந்த ஏர் கண்டிஷன் போன்றவற்றை திருத்துபவர்கள். இந்த டெக்னீஷியனுக்கு பார்த்தோமாக இருந்தால் 34 தொடக்கம் $40 வரை வழங்கப்படுகிறது ஒன்டாரியோ, கியூபெக் மற்றும் அல்பர்டா மாகாணங்களிலே. இது வந்து சராசரி சம்பளத்தை தான் சொல்லியிருக்கின்றோம். அதே போல ஹெவி எக்யூப்மெண்ட் டெக்னீஷியன், கனரக உபகரண தொழில்நுட்ப வல்லுநர், இவருக்கு வந்து பார்த்தோமாக இருந்தால் 36 தொடக்கம் $46 வரை வழங்கப்படுகிறது. வெல்டர்ஸுக்கு 33 தொடக்கம் 43, எலக்ட்ரீஷியன்ஸுக்கு அதாவது ரெசிடென்சியல் அண்ட் கமர்ஷியல் எலக்ட்ரீஷியனுக்கு வந்து 35 தொடக்கம் $42 வழங்கப்படுகிறது. அதே போல கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெவி எக்யூப்மெண்ட் ஆபரேட்டர், கட்டுமான ஆபரேட்டர்ஸுக்கு வந்து பார்த்தோமாக இருந்தால் 36 தொடக்கம் $48 வரை வழங்கப்படுகிறது. ஆட்டோமேட்டிவ் சர்வீஸ் டெக்னீஷியன், அதாவது மெக்கானிக், நம்ம வாகன மெக்கானிக்கு வந்து 34 தொடக்கம் $45 வரை வழங்கப்படுகிறது. இறுதியாக பவர்லைன் டெக்னீஷியனுக்கு வந்து அதிகமாக ஒரு சம்பளத்தை வழங்குகிறார்கள். அதாவது 45 தொடக்கம் $55 வரை ஒரு மணி நேரத்துக்கு வழங்குவார்கள். ஆண்டு ஒன்றுக்கு $1,20,000 வரை வழங்கப்படும். ஸோ இந்த தொழில்களில் சேருவதற்கு உங்கள் மாகாணத்தினுடைய தொழிற்பயிற்சி திட்டங்களை நீங்கள் ஆராய வேண்டும். ஒரு ஸ்பான்சர் எம்ப்ளாயரை கண்டுபிடித்து தேவையான 5000 தொடக்கம் 8000 மணி நேர பயிற்சியை முடித்தது பின்னர் ரெட் சீல் சான்றிதழ் தேர்விலே நீங்கள் தேர்ச்சி பெற வேண்டும். இது கனடாவிலே நீங்கள் எங்கும் வேலை செய்ய உங்களை அனுமதிக்கும். வேலைவாய்ப்பினுடைய கண்ணோட்டத்தை பார்த்தமாக இருந்தால் அக்டோபரிலே கனடாவின் வேலையின்மை விகிதம் 6.9% குறைந்திருக்கின்றது. இது வேலை சந்தை வலுவடைவதை காட்டுகிறது. 2025 தொடக்கம் 2030க்கு இடையிலே ஓய்வு பெறுதல் மற்றும் விரிவாக்கம் காரணமாக இந்த துறைகளிலே வேலை வாய்ப்புகள் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பணவீக்கத்தை சமாளிக்க அலுவலக வேலைகள் போதுமானதாக இருக்காது. அதிக வருமானம், குறைந்த கடன் மற்றும் வலுவான வேலை பாதுகாப்பை வழங்குகின்ற இந்த ஸ்கில்டு லேபர் தொழில்களை நீங்கள் கற்றுக்கொள்வதனூடாக உங்களுடைய எதிர்கால பினான்சியல் ஃப்ரீடத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம்.
ஐரோப்பாவுக்கு பயணம் செய்யும் பல கனேடிய பயணிகள் அதிகாரிகள் புதிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்த தொடங்குவதால் தங்களை பற்றிய கூடுதல் தகவல்களை வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். முதலாவதாக என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் எனப்படும் நுழைவு மற்றும் வெளியேறு அமைப்பு ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள் 29 ஐரோப்பிய நாடுகளில் முழுமையாக செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த EES அமைப்பு குறுகிய கால விசா உள்ளவர்கள் மற்றும் கனடா போன்ற விசா விலக்கு பெற்ற நாடுகளைச் சேர்ந்த பயணிகளின் நுழைவு, அதாவது 180 நாட்களில் 90 நாட்கள் தங்குபவர்களின் வெளியேற்ற மற்றும் நுழைவு மறுப்புகளை மின்னணு முறையில் பதிவு செய்யும். பயணிகளின் அடையாளங்களை சரிபார்க்க இந்த அமைப்பு மின்னணு கியோஸ்குகள் மூலம் முகப்படங்கள் மற்றும் கைரேகைகள் போன்ற தரவுகளை சேகரிக்கும். அனுமதிக்கப்பட்ட காலத்தை விட அதிகமாக தங்குபவர்களை கண்டறியவும் குற்றங்கள் மற்றும் பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடவும் இது உதவும் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். இரண்டாவதாக ETIAS, European Travel Information and Authorisation System எனப்படும் ஐரோப்பிய பயண தகவல் மற்றும் அங்கீகார அமைப்பு 2025 பிற்பகுதியில் நடைமுறைக்கு வரும். விசா விலக்கு பெற்ற கனேடியர்கள் உட்பட 30 ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் செய்வதற்கு முன் இந்த ETIAS அங்கீகாரத்தை ஆன்லைனில் பெற வேண்டும். இது கனடாவின் ஏற்றா முறையை போன்றது, அதாவது எலக்ட்ரிக்கல் டிராவல் ஆதரைசேஷன் முறையை போன்றது. இதற்கான விண்ணப்ப கட்டணம் 20 யூரோக்கள். இருப்பினும் 18 வயதுக்குட்பட்டவர்களுக்கும் 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கும் இந்த கட்டணத்திலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான விண்ணப்பங்கள் நிமிடங்களில் செயல்படுத்தப்படும். இந்த ETIAS அங்கீகாரம் ஒருவரின் பாஸ்போர்ட்டுடன் இணைக்கப்பட்டு 3 ஆண்டுகள் வரை அல்லது பாஸ்போர்ட் காலாவதியாகும் வரை செல்லுபடியாகும். இதன் அடிப்படையில் முக்கிய எச்சரிக்கைகளாக ETIAS அங்கீகாரம் பெற்றாலும் அது ஐரோப்பாவுக்குள் நுழைவதற்கு 100% உத்தரவாதம் அளிக்காது. எல்லை காவலாளிகள் வழக்கம் போல் பாஸ்போர்ட் மற்றும் பிற ஆவணங்களை சரிபார்ப்பார்கள். பயணிகள் விமான டிக்கெட் அல்லது தங்குமிடங்களை முன்பதிவு செய்வதற்கு முன்பாக ETIASக்கு விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ETIAS அமைப்பு இன்னும் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்படாத நிலையிலும் ஆன்லைன் மோசடியாளர்கள் ஏற்கனவே இதை பயன்படுத்தி லாபம் ஈட்ட முயற்சிப்பதாக அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். இந்த புதிய நடவடிக்கைகள் ஆரம்பத்தில் சிறிது நேரம் எடுத்தாலும் எதிர்காலத்தில் பயணிகளின் எல்லை அனுபவத்தை வேகமாகவும் தடையின்றியும் மாற்றும் என அதிகாரிகள் நம்புகின்றனர். கனடாவின் பட்டாணி விவசாயிகள் தங்கள் மிகப்பெரிய வாடிக்கையாளர்களான இந்தியா மற்றும் சீனாவிடமிருந்து இரட்டை அடியை சந்தித்துள்ளனர். இந்தியா இறக்குமதி செய்யப்படும் மஞ்சள் பட்டாணி மீது 30% வரியை நவம்பர் 1 தேதி முதல் அமல்படுத்தியுள்ளது. ஏற்கனவே இந்த ஆண்டு தொடக்கத்தில் சீனா கனேடிய பட்டாணி மீது 100% வரி விதித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் மஞ்சள் பட்டாணி ஏற்றுமதி சந்தையில் 70% இந்த இரு நாடுகளும் தான் கொண்டுள்ளன. இதனால் பட்டாணி விலை 43% வீழ்ச்சியடைந்துள்ளது. பல்ஸ் கனடாவின் டெரி யூஷ்வா கூறுகையில், கடந்த ஆண்டு ஒரு புஷல் $12 முதல் 14 வரை விற்ற பட்டாணி இப்போது $7 சரிந்துள்ளது. சீனாவின் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மீதான கனடாவின் வரிக்கு பதிலடியாக சீனாவும் உள்நாட்டு உற்பத்தியை பாதுகாக்க இந்தியாவும் இந்த வரிகளை விதித்துள்ளன. விவசாயிகளின் சங்கத் தலைவர் கூறுகையில், தற்போதைய விலைகள் உற்பத்தி செலவை விட மிக குறைவாக இருப்பதால் பட்டாணி வளர்ப்பதன் மூலம் விவசாயிகள் பணத்தை இழக்கின்றனர். இதனால் பல விவசாயிகள் தங்கள் பட்டாணியை விற்காமல் சேமிப்பு கிடங்குகளில் வைத்துள்ளனர். மேலும் அடுத்த ஆண்டு என்ன பயிரிடுவதென்றும் யோசித்து வருகின்றனர். கனடா அரசு சந்தைகளை பல்வகைப்படுத்த $75 மில்லியன் ஒதுக்கியிருந்தாலும் இழந்த 70% சந்தையை ஈடு செய்ய முடியாது என்று விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
ஒன்டாரியோ ட்ரில்லியம் பெனிஃபிட் எனப்படுகின்ற, அதாவது OTB எனப்படுகின்ற மாதாந்திர கொடுப்பனவினுடைய அடுத்த கட்டம் நவம்பர் 10, 2025 அன்று செலுத்தப்பட இருக்கின்றது. குறைந்த மற்றும் மிதமான வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்கு எரிசக்தி கட்டணங்கள் மற்றும் வாழ்க்கை செலவுகளை சமாளிக்க இந்த வரியில்லாத பண உதவி உதவுகிறது. இந்த ஆண்டு ஜூலை 2025 அரசாங்கம் OTB கொடுப்பனவுகளை உயர்த்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த அதிகரிப்பின் மூலம் தகுதியுடைய ஒன்டாரியோ வாசிகள் அவர்களின் வருமானம் மற்றும் குடும்ப சூழ்நிலைகளை பொறுத்து இப்போது ஆண்டுக்கு $2,100 வரை பெற முடியும். இந்த உதவியை பெறுவதற்கு நீங்கள் தனியாக விண்ணப்பிக்க தேவையில்லை. குறிப்பாக உங்களுடைய 2024ஆம் ஆண்டுக்கான வருமான வரியை நீங்கள் தாக்கல் செய்திருந்தாலே போதுமானது. குறிப்பாக ஃபோம் 1 படிவத்தை நீங்கள் சமர்ப்பித்ததன் அடிப்படையிலே உங்கள் தகுதி தானாகவே கணக்கிடப்பட்டு உங்களுக்காக இந்த உதவிகள் வழங்கப்படும். குளிர்கால வெப்பமூட்டும் செலவுகள் அதிகரிக்க தொடங்குகின்ற இந்த நேரத்திலே நவம்பர் 10ஆம் தேதி வருகின்ற இந்த பணம் பல குடும்பங்களுக்கு சரியான நேரத்திலே கிடைக்கும் பேருதவியாக அமையும் என்று சொல்லப்படுகிறது.
கனடாவின் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்ற அமைப்பு தெற்கு மற்றும் மத்திய கியூபெக்குக்கு ஒரு சிறப்பு வானிலை அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இதில் மொன்றியல் மற்றும் வவுட்ரோல் பகுதிகளும் அடங்கும். அறிக்கையின்படி பருவத்தின் முதல் பனிப்பொழிவு ஞாயிற்றுக்கிழமை மதியம் தொடங்கி திங்கள் வரை தொடரும். மொன்றியலில் கிட்டத்தட்ட 10 சென்டிமீட்டர் பனி பெய்யக்கூடும். அதே சமயம் செயின்ட் லாரன்ஸ் ரிவர் பகுதிகளில் பலத்த மழை கலந்த பனியாக இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் திங்கட்கிழமை காலை சாலைகள் பனி படர்ந்து வழுக்கும் நிலையில் காணப்படும் என வானிலை மையம் எச்சரித்திருக்கிறது. ஓட்டுநர்கள் தங்கள் ஸ்னோ பிரஷ் கருவிகளை இப்போதே தயாராக எடுத்து வைக்குமாறும் தற்போது அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த ஞாயிற்றுக்கிழமை டொரண்டோவிலும் 2 முதல் 10 சென்டிமீட்டர் வரை பனி பெய்யக்கூடும் என கனேடிய வானிலை ஆய்வு மையம் சிறப்பு வானிலை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கடினமான குளிர்கால சாரதி நிலைமைகள் மற்றும் போக்குவரத்து தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக வாகன ஓட்டிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை முன் குளிர்கால டயர்களை பொருத்துமாறு சாரதிகள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இருப்பினும் புயலின் பாதை மற்றும் தீவிரம் குறித்து நம்பிக்கை குறைவாக உள்ளதாகவும் இதனால் பனிப்பொழிவின் அளவுகள் மாறக்கூடும் என்றும் ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்த வானிலை முன்னறிவிப்பை கருத்தில் கொண்டு வீடற்றவர்களுக்கான குளிர்கால சேவைகள் திட்டத்தின் கீழ் சில குளிர்கால தங்குமிடங்களை இந்த வார இறுதியில் முன்கூட்டியே திறப்பதாக டொரண்டோ நகரம் அறிவித்துள்ளது. இந்த திட்டம் 244 வெப்பமயமாதல் மைய படுக்கைகள் மற்றும் 175 அவசர படுக்கைகள் உட்பட தங்குமிட அமைப்பில் சுமார் 1275 கூடுதல் இடங்களை வழங்குகிறது. நிலைமைகள் மாறக்கூடும் என்பதால் பொதுமக்கள் வானிலை முன்னறிவிப்புகளை தொடர்ந்து கண்காணிக்குமாறு கனேடிய வானிலை ஆய்வு மையம் கேட்டுக்கொள்கிறது.